ஃப்ரான்ஸில் வந்து உங்களுக்கு ஸ்னோஃபால் ஆரம்பிச்சிருச்சு இன்றைக்கிலேருந்து. அது ஒரு ஐதீகம். அப்பையிலேருந்து ஃப்ரான்ஸில் வந்து பனி கொட்டுனா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனைக்கும் வந்து கிறிஸ்மஸ் அன்றைக்கி பனி கொட்டணும், உங்களுக்கு வந்து ஸ்னோஃபாலிங் இருக்கணும். ஸ்னோஃபாலிங் இல்லைனாக்கா, NEIGE கொட்டலைனாக்கா அந்த வருஷம் நல்ல வருஷம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இங்கே ஊரில் உள்ள ஐதீகம். ஆனால் இப்போ முன்னாடியே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதுக்கு மேலே தான் உக்ரைன் வார் இருக்குது, அங்கே எங்கே பார்த்தாலும் வார் இருக்குது. இது நல்ல விஷயம், நல்ல சிம்பலா கெட்ட சிம்பலான்னு என்னன்னு தெரியல. எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். 2025 நல்லபடியாக பிறக்கட்டும். எல்லாருக்கும் நல்ல நல்ல வளங்களை கொடுத்து நல்ல சுகபோகமாக வாழ்வதற்கான வழிகளை உருவாக்கட்டும் இந்த 2025 புத்தாண்டு. வாழ்க வளமுடன்.